வணக்கம். உலர்ந்த அத்திப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதோடு கலோரிகள் மிகவும் குறைவாகவே உள்ளது. ஒரு துண்டு உலர்ந்த அத்திப்பழத்தில் 47 கலோரிகள் தான் உள்ளது. இதனால் 0.2 கிராம் கொழுப்பைத்தான் இதில் இருந்து பெற முடியும். எனவே உடல் எடையை குறைக்க நினைப்போருக்கு அத்திப்பழம் நல்ல வரப்பிரசாதம். அத்திப்பழத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் தரும் குணங்கள் இருக்கின்றன. வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட மறக்காதீங்க. இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். உணவில் உப்பு அதிகம் சேர்த்து வந்தால் உடலில் சோடியத்தின் அளவு அதிகரிக்கும். அப்படி சோடியத்தின் அளவு அதிகரித்து பொட்டாசியத்தின் அளவு குறைந்திருந்தால் அதன் காரணமாக உயர் இரத்த அழுத்தம் ஏற்படும். ஆனால் உலர்ந்த அத்திப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாகவும் சோடியம் குறைவாகவும் இருப்பதால் இதனை தினமும் உட்கொண்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்கலாம். உலர்ந்த அத்திப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் வளமையாக நிறைந்துள்ளது. மேலும் மற்ற பழங்களை விட அத்திப்பழத்தில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மிகவும் தரமானது என்று ஆய்வு ஒன்று சொல்கின்றது. உலர்ந்த அத்திப்பழத்தில் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ அதிகம் நிறைந்துள்ளது. குறிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருப்பதால் ஃப்ரீ ராடிக்கல்களால் உடலின் இரத்த நாளங்கள் பாதிக்கப்படுவது தடுக்கப்பட்டு இதய நோயின் தாக்கம் தடுக்கப்படும். மேலும் முன்பு குறிப்பிட்டது போல இது உயர் இரத்த அழுத்தத்தை தடுப்பதால் கரோனரி இதய நோயின் தாக்கமும் குறையும். மேலும் ஆய்வு ஒன்றில் உலர்ந்த அத்திப்பழம் ட்ரைகிளிசரைடுகளின் அளவை குறைப்பதால் இதய நோய் வரும் வாய்ப்பு சீராக குறையும். ஒரு உலர்ந்த அத்திப்பழத்தில் 3% கால்சியம் நிறைந்துள்ளது. இது ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய கால்சியத்தின் அளவாகும். எனவே தினமும் ஒரு உலர்ந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் எலும்புகளின் அடர்த்தி அதிகரித்து எலும்புகள் வலிமையாகும். உலர்ந்த அத்திப்பழம் மிகவும் இனிப்பாக இருப்பதால் நீரிழிவு நோயாளிகள் இதை சாப்பிட யோசிப்பார்கள். ஆனால் இதில் உள்ள நார்ச்சத்து நீரிழிவு நோயாளிகளுக்கும் மிகவும் நல்லது என்பதால் இதனை உட்கொள்ளும் முன்பு உங்கள் மருத்துவரிடம் கலந்தாலோசித்து தினமும் எத்தனை அத்திப்பழம் எடுத்துக்கொள்ளலாம் என்று கேட்ட பிறகு தெரிந்து சாப்பிடுங்கள். உலர்ந்த அத்திப்பழத்தில் இரும்பு சத்தும் அதிகம் உள்ளது. அதிலும் ஒரு உலர்ந்த அத்திப்பழத்தில் 2% இரும்பு சத்து நிறைந்துள்ளது. உடல் முழுவதும் ஹீமோகுளோபினை எடுத்துச் செல்ல இந்த கனிமச்சத்து மிகவும் இன்றியமையாதது. எனவே இதனை தினமும் ஒன்று உட்கொண்டு வந்தால் உடலில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரித்து இரத்த சோகை வருவதும் தடுக்கப்படும். அத்திப்பழம் கருவுறுதலை அதிகரிக்கவும் பாலுணர்ச்சியை தூண்டவும் செய்கின்றது. இதற்கு அத்திப்பழத்தில் உள்ள ஜிங்க், மாங்கனீஸ் மற்றும் மக்னீசியம் ஆகியவை இனப்பெருக்க மண்டலத்தின் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதுதான் காரணம். உலர்ந்த அத்திப்பழங்களை சாப்பிட்டால் உடலில் இரத்த உற்பத்தி வெகுவாக அதிகரிக்கும். உலர்ந்த அத்திப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருக்கின்றது. அதிலும் 3 துண்டு உலர்ந்த அத்திப்பழத்தில் ஒரு நாளைக்கு உடலுக்கு வேண்டிய 5 கிராம் நார்ச்சத்து நிறைந்துள்ளது.
ஆகவே மலச்சிக்கல் மற்றும் இதர செரிமான பிரச்சனைகள் நீங்கி குடல் இயக்கம் சீராக நடைபெறும். ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் நிறைந்த அத்திப்பழம் ஃப்ரீ ரேடிக்கல்களால் செல்லுலார் DNA பாதிக்கப்படுவது தடுக்கப்பட்டு அதனால் புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்கும். இந்த கோடையில் உடல் சூட்டை குறைக்க ஃப்ரெஷ் அத்திப்பழம் ஜூஸ் கேட்டு குடித்து பாருங்கள். நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கலாம். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.